என் பெயர் ரவி. எனக்கு வயது இருபத்தி ஆறு. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுகிறேன். அந்த நிறுவனத்திலேயே என்னை வெளிநாடு அனுப்புவதாக கூறியிருந்தார்கள். எனக்கு வெளிநாட்டில் சென்று வேலை செய்ய மிகவும் ஆசையாக இருந்தது. எங்கள் குடும்பத்தில் நான், எனது அப்பா, எனது அம்மா உள்ளனர். எனக்கு ஒரு அக்கா இருந்தாள். அவளுக்கு திருமணமாகிவிட்டது. எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. திருமணத்திற்காக வீட்டில் பெண் தேடிக் கொண்டிருக்கின்றனர். ஒரு நாள் என் அத்தை வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் என் அம்மாவின் அண்ணன் மனைவி. அம்மாவின் அண்ணன் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இறந்து விட்டார். அதன் பின் ஏற்பட்ட சொத்து பிரிவின் காரணமாக வெகு நாட்களாக அந்த குடும்பத்துடன் தொடர்பு இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாள். சிறு வயதிலேயே அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பாள். அவளை பார்த்தே பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருந்தது. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என் அத்தை என்னை மருமகன் என்று அழைப்பார். எனது அம்மாவிற்கும் அத்தையின் மகளை மிகவும் பிடிக்கும். இடையில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. பல வருடங்களுக்கு பிறகு எனது அத்தை வீட்டிற்கு வந்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனது அம்மாவும் மனக்கசப்புகளை மறந்து அவர்களிடம் சகஜமாக பேசிக்கொண்டிருந்தார். பின்பு இரண்டு நாட்கள் எங்கள் வீட்டில் தங்கிவிட்டு சென்றார். அவர் சென்ற பிறகு எனது அம்மா என்னை அழைத்து, அத்தை அவரது மகளை உனக்கு திருமணம் செய்து வைக்க விருப்பப்படுகிறார், எங்களுக்கும் அதில் சம்மதம், உனது விருப்பம் என்னவென்று கேட்டார். சிறு வயதிலேயே அவளை எனக்கு பிடிக்கும். அதனால் நானும் சரி என்று சம்மதித்தேன். எனது அப்பாவும் அம்மாவும் எனது பதிலை கேட்டு சந்தோஷமடைந்தனர். ஒரு நல்ல நாளில் எங்கள் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. எனது அத்தையின் மகளின் பெயர் ராகினி. அவளுக்கு பதினெட்டு வயதாகிறது. கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறாள். எதற்காக இவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து வைக்கிறீர்கள் என அத்தையிடம் கேட்க, அவரோ எனக்கு வயதாகிவிட்டது, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை, இவளை திருமணம் செய்து வைத்தால் மன நிம்மதியாக இருப்பேன் என்றார். ராகினி சிறு வயதில் படுசுட்டியாக இருந்தாள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, நிச்சயதார்த்தத்தில் மிகவும் அமைதியாக காணப்பட்டாள். நானும் பெரியவளான பிறகு அவளது சுபாவம் மாறிவிட்டதாக நினைத்தேன். பிறகு ஒரு மாதத்தில் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே அத்தை ஏற்பாடு செய்திருந்தார். திருமணத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். ஆனால் ஏனோ எனக்கு மட்டும் சற்று மனம் நெருடலாக இருந்தது. அதற்கு காரணம் ராகினி. திருமணம் அன்று கூட ராகினி என்னிடம் அதிகமாக பேசவில்லை. கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதிலளித்தாள். அவளாக வாய் திறந்து எதையும் கேட்கவில்லை. இது எனக்கு சற்று ஆச்சரியத்தை அளித்தது.
ஏனெனில் சிறுவயதில் என் பின்னால் மாமா மாமா என்று அலைந்து கொண்டிருப்பாள். இப்பொழுது ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு யோசிக்கின்றாளே என தோன்றியது. திருமணம் முடிந்து முதலிரவில் நான் அவள் அருகில் செல்ல அவள் பயந்து ஒதுங்கினாள். நானும் ஏன் என்று கேட்க எனக்கு பயமாக உள்ளது, பின்பு பார்த்து கொள்ளலாம் என பாவமாக சொன்னாள். நானும் இவ்வளவு சிறு வயதில் திருமணம் முடிந்ததால் பயப்படுகிறாள் என நினைத்து விட்டுவிட்டேன். பிறகு எனது வீட்டிலும் அவள் அமைதியாகவே காணப்பட்டாள். யாரிடமும் எதுவும் பேசாமல் எப்பொழுதும் அறையிலேயே தனிமையாக இருந்தாள். அண்ணனின் மகள் என்பதால் எனது அம்மாவும் அப்பாவும் அவளை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. நான் வேலைக்கு சென்று வரும் பொழுது ஏதோ பேச வேண்டுமே என்று கடமைக்காக இரண்டு மூன்று வார்த்தை பேசுவாள். அதன் பிறகு அவளும் அமைதியாகி விடுவாள். பிறகு நானாக எதையும் கேட்டால்தான் பதில் வரும். இப்படியாக ஒரு மாத காலம் சென்றது. ஒரு நாள் ராகினி வயிற்று வலியால் அலறி துடித்தாள். அலுவலகத்தில் இருந்த என்னை வீட்டில் உள்ளவர்கள் பதறிப்போய் அழைக்க நானும் வீட்டிற்கு வந்து அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். மருத்துவரும் பல பரிசோதனைகளை செய்து எங்கள் இருவரையும் அழைத்து, பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, உங்கள் மனைவி மூன்று மாத காலம் கர்ப்பமாக உள்ளார் என கூற எனக்கோ தூக்கி வாரி போட்டது. அதற்கு காரணம் எங்களுக்குள் எதுவுமே நடக்காததுதான். எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இவளை ஆசையாக திருமணம் செய்து இப்படி ஏமாந்து விட்டோம் என்று தோன்றியது. திருமணமாகி ஒரு மாதங்களே ஆகியிருக்கும். பின்பு எப்படி மூன்று மாதம் கர்ப்பமாக உள்ளாள்? அத்தை யாரிடமோ ஏமாந்து போன தனது மகளை என் தலையில் கட்டிவிட்டார் என கோபம் வந்தது. அங்கு எதுவும் பேசாமல் ராகினியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தேன். வந்ததும் அறைக்குள் அழைத்து சென்று அவளிடம் என்ன ஏது என்று விசாரிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் கதறி அழ ஆரம்பித்து எனது காலில் விழுந்தாள். நானும் கோபத்துடன் விடாமல் விசாரிக்க அவள் அழுது கொண்டே பேச ஆரம்பித்தாள். ஒரு நாள் கல்லூரி விட்டு ஆட்டோவில் வந்ததாகவும் அந்த ஆட்டோக்காரன் ஒரு இடத்தில் வைத்து அவளை சீரழித்ததாகவும் கூறினாள். அது பற்றி அம்மாவிடம் கூற அம்மாவோ, இதை வெளியில் தெரிந்தால் பாதிக்கப்படுவது நமது வாழ்க்கைதான், இதை இப்படியே விட்டு விடுவோம் என்றார். பிறகு மருத்துவரிடம் செல்ல மருத்துவர் கரு உண்டாகிவிட்டது, இனிமேல் இதை கலைக்க முடியாது என கூறிவிட்டார். இதை நினைத்து பல நாட்கள் அழுது கொண்டிருந்தேன். ஒரு நாள் வீட்டில் தூக்குமாட்டி தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்தேன். இதை பார்த்த எனது அம்மா என்னை காப்பாற்றிவிட்டார். அதன் பிறகு அவர், உனது மாமாவை பேசி திருமணம் செய்து வைக்கிறேன், எப்படியும் இந்த விஷயம் வெளியில் தெரிய வரும், அவர்கள் உனது அப்பாவிற்காக உன்னை மன்னிக்க வாய்ப்புண்டு, நீயும் சந்தோஷமாக வாழ் என என்னிடம் கூறினார்.
ஒரு கயவனால் சீரழிக்கப்பட்டு உங்களுக்கு மனைவியாகி உங்களுக்கு துரோகம் செய்ய எனக்கு மனமில்லை. நானும் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். பிறகு அம்மா என்னிடம் பேசி பேசி என்னை சம்மதிக்க வைத்தார். நான் உங்களை ஏமாற்றி திருமணம் செய்தது தவறுதான் என எனது காலில் விழுந்து கதறி அழுதாள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவளின் அழுகை எனக்கு மேலும் கோபத்தை உண்டாக்கியது. இந்த ஏமாற்றத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளின் மேலும் அத்தையின் மேலும் அளவுக்கு அதிகமான கோபம் உண்டானது. உடனடியாக அம்மாவையும் அப்பாவையும் அழைத்து விஷயத்தை சொல்ல அவர்களும் அதிர்ச்சியானார்கள். அவர்களும் அத்தையின் மேலும் அவளின் மேலும் கோபப்பட்டனர். பிறகு அத்தையை அழைத்து பேசினர். அத்தையும் தனது மகளுக்காக எனது அப்பா அம்மா காலில் விழுந்தார். எனது காலிலும் விழ நான் நகர்ந்து கொண்டேன். எனது அத்தையும் இது ஒரு காம கொடூரனால் நடந்தது, இதில் எனது மகளின் மேல் எந்த தவறும் இல்லை, தயவு செய்து அவளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என என்னிடம் மன்றாடினாள். ஆனால் எனக்கு அவர் சொல்லும் பொழுது கோபம் மட்டுமே வந்தது. நானும் அம்மாவும் அப்பாவும் ராகினியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவளை அத்தையுடன் அனுப்பி வைத்து விட்டோம். அவளும் அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். பிறகு எனது நிறுவனத்தில் வெளிநாடு செல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நானும் சரி என்று சம்மதித்து வெளிநாட்டிற்கு சென்று விட்டேன். ஒரு வருட காலம் மிகவும் சந்தோஷமாக வெளிநாட்டில் வேலை செய்தேன். பிறகு ராகினியின் நினைவுகள் சிறிதாக வர ஆரம்பித்தன. ஏனோ தெரியவில்லை, நாம் தவறு செய்து விட்டோமோ என்று தோன்றியது. அடுத்தவன் செய்த தவறுக்கு ராகினியை தண்டித்து விட்டோமோ என தோன்றியது. இது பற்றி அப்பா அம்மாவிடம் கூற அவர்களோ முற்றிலும் மறுத்துவிட்டனர். உனக்கு வேறு இடத்தில் பெண் பார்க்கின்றோம், அவளை நீ திருமணம் செய்து கொள், ராகினியை இனிமேல் சரிப்பட்டு வரமாட்டாள், அவளை பற்றி பேசுவதை நிறுத்து என கூறிவிட்டனர். ஆனால் எனக்கு ராகினியின் நினைவுகள் அதிகமாக வர ஆரம்பித்தது. அவள் என்ன செய்கிறாள், எப்படி இருக்கின்றாள் என பார்க்க வேண்டும் என்ற ஆவல் தோன்றியது. இதற்கிடையில் வெளிநாட்டு வாழ்க்கை இரண்டு வருடங்கள் கடந்து இருந்தது. மூன்றாவது வருடம் எனது நிறுவனத்தில் விடுமுறை கிடைக்க நானும் நமது நாட்டிற்கு வந்தேன். வந்ததும் இரண்டு நாட்கள் வீட்டில் தங்கிவிட்டு மூன்றாவது நாள் ராகினியை காணச் சென்றேன். அங்கு சென்று பார்த்த எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எனது அத்தை ஒரு வருடத்திற்கு முன்பே இறந்து போயிருந்தார். ராகினியும் எலும்பும் தோலுமாக காட்சியளித்தாள். என்னை கண்டதும் அழக்கூட தெம்பில்லாமல் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டாள். அவளிடம் நலம் விசாரிக்க அவளுக்கு அழுகை பீறிட்டு வந்தது.
அவள் பேச ஆரம்பித்தாள். உங்கள் வீட்டை விட்டு வந்த பிறகு எனக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறக்கும் பொழுதே இறந்து போயிருந்தது. எனது அம்மாவும் எனது நிலைமையை நினைத்து இறந்து போனார். நானும் கிடைக்கும் வேலையை செய்து எனது வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். ஆனால் மாமா, சிறு வயதிலிருந்தே உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்களின் வாழ்க்கையை வீணாக்க நான் விரும்பவில்லை. நான் கலங்கப்பட்டு விட்டேன். என்னை மறந்துவிட்டு நீங்கள் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள் என்றாள். எனக்கு இப்பொழுதுதான் அவள் மேல் பாசம் அதிகமானது. இல்லை ராகினி, நான் செய்தது தவறுதான். பாதிக்கப்பட்ட உனக்கு தண்டனை கொடுத்து நான் தான் தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு என கூற அவள் அழ ஆரம்பித்தாள். நான் அவளுடன் சேர்ந்து வாழும் ஆசையில் இருந்தேன். ஆனால் அவளோ என்னை விட்டு விலகுவதற்கு தயாராக இருந்தாள். அவளிடம் பேசி அவளின் மனதை மாற்றி சேர்ந்து வாழ சம்மதிக்க வைத்தேன். இது பற்றி அப்பா அம்மாவிடம் கூற அவர்கள் ராகினியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அது பற்றி நான் கவலைப்படவும் இல்லை. பின்பு ராகினியை என்னுடன் வெளிநாட்டிற்கு அழைத்து வந்துவிட்டேன். இப்பொழுது அப்பாவும் அம்மாவும் என்னுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டனர். என்றாவது ஒரு நாள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை மட்டும் எனக்குள் இருந்தது.